Hello friends, welcome to Sanas Home. என்னடா வாழைத்தண்டு மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வாழைத்தண்டுலாம் கிடையாது, தென்னங்குருத்து தான் இது. யாரெல்லாம் தென்னங்குருத்து சாப்பிட்ருக்கீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென்னங்குருத்தை இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். தென்னங்குருத்து கட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. செம ஹார்டு இது. இது வெளியிலையும் உள்ளேயும் பார்க்க வாழைத்தண்டு மாதிரி தான் இருக்கும். இதை பார்க்கறதுக்கு வாழைத்தண்டு மாதிரி இருக்கிறதுனால அது எனக்கு சாப்பிட்றதுக்கே தோணல. நான் நல்லாவே இருக்காதுன்னு நினச்சேன். எங்கள் அம்மா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சாப்பிட சொன்னாங்க. நிஜமாலே டேஸ்ட்டாக இருந்தது. இதை கட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. ஒரு வழி அதை கட் பண்ணி டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் லாஸ்ட்டாக தான் டேஸ்ட் பண்ணேன். அதில் இருக்க ஒரு சின்ன பீஸை கட் பண்ணி லைட்டாக தேய்ச்சி பார்க்கும்போது லேயர் லேயராக வந்துச்சு. அதை அப்படியே பிக்கும் போது ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அதை நேக்கில் வச்சு சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வாழைத்தண்டு மாதிரி பிசு பிசுன்னெலாம் இருக்காது. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சும் சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணது என் தம்பி தான். அவன் நல்லா இருக்குன்னு சொன்னான். அப்படியே உரிக்கும் போது லேயர் லேயராக அழகாக வந்தது. என் தம்பியை பாருங்களேன், நல்லா அதை ஆட்டி ஆட்டி விளையாட்டு சாப்பிட்டுட்ருக்கான். இதுக்கு நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதெல்லாம் நான் சொல்கிறேன் கேளுங்க. நம்பர் 1, யாருக்கெல்லாம் கிட்னியில் ஸ்டோன் இருக்கோ இதை நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா அந்த ஸ்டோன்லாம் அப்படியே கரைஞ்சி அப்படியே வந்துடும். நம்பர் 2, யாருக்கெல்லாம் ஸ்கின் டிசீஸ் இருக்கோ இதை சாப்பிட்டாங்கன்னா அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்பர் 3, இது தைராய்டை க்யூர் பண்ணும். நம்பர் 4, யாருக்கெல்லாம் டயாபிட்டிஸ் இருக்கோ அதையும் க்யூர் பண்ணும். நம்பர் 5, இது வந்துட்டு குடலில் இருக்க அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம குடலை ஸ்ட்ராங்காக இருக்க உதவி பண்ணும். நம்பர் 6, இதை சாப்பிட்டுட்டே வந்திங்கன்னா நம்ம பாடியை இது வந்துட்டு கூலாக மெயின்டைன் பண்ணிக்கும், ஹீட்டே இருக்காது. நம்பர் 7, நம்ம வயிற்றுல ஏதாவது பூச்சி இருந்ததுன்னா அதையும் க்யூர் பண்ணும். இல்லைனா வயிறு வலினாலும் க்யூர் பண்ணும். நம்பர் 8, யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இதை சாப்பிட்டுட்டு வாங்க, வெயிட் தானாலே குறையும். நம்பர் 9, யாருக்கெல்லாம் ரொம்ப வெள்ளையாகணும்னு ஆசை இருக்குது, இதை சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா நீங்கள் வெள்ளையாயிடலாம். நீங்கள் பார்க்க ரொம்பவே அழகாக இருப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தென்னங்குருத்து செம்ம சூப்பராகவும் இருக்கும், நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்கிறதுனால எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இது கிடைக்கும் முதல்ல சாப்பிட்ருங்க. இதை நான் என் கையில் வச்சு காட்டுறேன். பார்க்கும் போது எவ்வளோ ஷைனிங்காக சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதை சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா இதே மாதிரி நீங்களும் ஷைனிங்காக ஆயிடுவீங்க. இதை பாருங்கள், இது எப்படி உரிக்கிறது என் தம்பி உரித்து காட்டுறான். அப்படியே லேயர் லேயராக அழகாக சாஃப்டாக வரும். நீங்கள் எப்போவுமே நினைப்பீங்க எதெல்லாம் நல்லாவே இருக்காதோ அதுதான் நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் தரும்ன்ட்டு. ஆனால் இந்த தென்னங்குருத்து ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், பெனிஃபிட்ஸாகவும் இருக்கிறதுனால இதை கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருங்க.
இந்த சாப்பிட்றத உரிக்கிறது ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. இது நறுக்கு நறுக்குன்னு இருக்கிறதுனால சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பேப்பர் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு தென்னங்குருத்து வாங்கி சாப்பிட போகிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என் தம்பியை பாருங்களேன், ஏதோ அடிப்பட்ட மாதிரி அதை வச்சு ஒரு பேண்டேஜே ரெடி பண்ணி வச்சுருக்கான். பார்க்கும்போது ரியல் பேண்டேஜ் மாதிரியே தான் இருக்குது. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க.
Bye friends.